பொய் சொன்னால் என்னென்ன நடக்கும், பொய் சொன்னால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாமல் எப்படிலாம் கழிக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறது ரோஹிணியை பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு பக்கம் பாண்டியன் ஸ்டோர்ஸில் தங்கமயில் அப்படிங்கிற கதாபாத்திரம் அதே மாதிரி இருந்தால் கூட அவங்கள வந்து ஒரு டம்மி பாபாவாக காமிச்சிருவாங்க. ஏன்னா அவங்க அம்மா தான் எல்லாத்துக்கும் மூல காரணம்னு. இங்கே வந்து தனியாக ரோஹிணியை தான் எல்லாத்தையும் பார்த்துக்க வேண்டியது இருக்குது. ஆனால் ரோஹிணி செஞ்ச தப்பை நியாயப்படுத்துறதுக்கு அவங்கள சுற்றி ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. வித்யாவாகட்டும், இல்லை இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்க பார்வதி ஆகட்டும். பார்வதிக்கெலாம் வந்து நம்ம தான் இவங்களை க கண்டுபிடிச்சி அந்த வீட்டுக்கு மருமகளாக்கணுங்கிறதுனாலேயே நீ பண்ணது ஒன்றும் தப்பு இல்லை, மனோஜுக்காக தான் பண்ண அப்படின்னு ஒவ்வொருத்தங்களாம் மாற்றி மாற்றி பேசுகிறாங்க. அது எப்படி தப்பு இல்லைன்னு ஆகிடும்? அந்த பணம் மூணு பேருக்கு சேர வேண்டியது, இல்லை மீனாவை கல்யாணம் பண்ண முத்துவுக்கு சேர வேண்டியது. அந்த பணத்தை கொண்டு போயிட்டு இவங்களுக்கு மட்டும் வச்சுக்கிட்டது அந்த ரெண்டு பசங்களுக்கு செஞ்ச துரோகம் தானே, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணுற மாதிரி தானே. ஆனால் வந்து அதை பற்றி யாரும் பேசுறதுக்கு ரெடியாக இல்லை. இப்போ விஜயாவுக்குமே வந்து இவங்க பொய் சொன்னாங்க ஏமாத்தினாங்கிறத விட அந்த ஏமாத்தினதில் நம்மளை கூட சேர்த்துக்கலங்கிறதான் இவங்களுக்கு பிரச்சனையாக இருக்குது. இல்லைனா வந்து இவங்களும் கூட சேர்ந்து வந்து பையனை காப்பாற்றி பையனுக்கு பிஸ்னஸ் வச்சு கொடுத்துருப்பாங்க, என்றைக்குமே சிக்க விட்டுருக்க மாட்டாங்க. ஆனால் இப்போ முத்து மூலமாக அதை கண்டுபிடிச்சதுனால முத்து வந்து அந்த பதவியும் பறித்து அவங்க அப்பாவை ஓனராக உட்கார வச்சிடறாரு. அவங்க அம்மா அப்பாவெல்லாம் வந்து எப்படியோ பிரெயின் வாஷ் பண்ணி அவங்க கையில் பொறுப்பு இருந்துச்சுன்னா அந்த கம்பெனியும் விற்று விட்ருவான், ஷோரூமும் நம்ம கையில் இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதெல்லாம் பண்ணிடுறாரு. ஸோ இது வரைக்கும் எல்லாமே வந்து ரோஹிணிக்கு பாதகமாக தான் வந்து இப்போ முடிஞ்சிட்டு இருக்கு அப்படின்னாலும் ரோஹிணி கொஞ்சம் நிம்மதியாக இருப்பாங்க. சரி ஓகே என்னமோ பரவாயில்ல அப்படின்னு நினச்சிட்டு இருந்து இதுக்கப்புறம் நமக்கு இப்போதைக்கு பிரச்சனை இல்லை, நம்மளை நம்ம அத்தை மன்னிச்சிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா இப்போ முத்து செஞ்ச இந்த ஒரு வேலையால் திருப்பி அதே ஓனர் ப பதவியில் மனோஜை உட்கார வைக்கணும். மனோஜ் ஒரு பிஸ்னஸ் மேனாக மனோஜ் வந்து ஒரு சாம்ராஜ்யத்துக்கு அதிபதி ரேஞ்சுக்கு வந்து அவரை உட்கார வைக்கணுங்கிறது தான் விஜயாவோட ஆசை. அதனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, இருபத்தேழு லட்ச ரூபா பணம் இருந்தால் அந்த பிரச்சனை முடிஞ்சிடும், முப்பது லட்சம் கூட வேணாம், இருபத்தேழு லட்ச ரூபா பணத்தை ஏற்பாடு பண்ணி கொண்டு கொண்டு வந்து கொடு, உங்கள் அப்பாட்ட கேளு, உங்கள் மாமா மூலமாக உங்க உடனே ஃபோன் பண்ணு, உங்கள் அப்பாட்ட பேச சொல்லு, பணத்தை கொடுக்க சொல்லு அப்படின்னா இவங்களுக்கு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இவங்களுக்கு தெரிஞ்சதே வந்து கந்து வட்டிக்கு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்று விட்டுட்டு இருக்க சிட்டி மட்டும்தான். இப்போ சிட்டியை போய் கேட்கலாம் அப்படின்னா சிட்டிக்கு இந்த குடும்பத்து மேலே என்னதான் வந்து பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவர் இருபத்தேழு லட்ச ரூபாங்கிறது மிகப்பெரிய தொகை. இவரே இப்போ தான் சின்னதாக தான் இந்த வட்டி கடை பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்காரு. அவ்வளோ பெரிய இந்த பணத்தை இவங்களை நம்பி கொடுக்கவும் முடியாது, கொடுத்தாலும் அது திருப்பி வரும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இருபத்தேழு லட்சத்துக்கு நீங்கள் வட்டி கட்டணும்னா எங்கேருந்து இவங்க வட்டி கட்டுவாங்க? கிட்டத்தட்ட வந்து மாதத்துக்கு நீங்கள் வந்து எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா டு மூணு லட்ச ரூபா கட்ட வேண்டியது இருக்குன்னா வந்துச்சு. சரி ஓகே அவ்வளோ கூட இல்லை, ஆனால் மாதத்துக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரரூவா கட்டணும்னு வந்தோம்னா கூட இவங்க ஏற்கனவே ஏகப்பட்ட கடன் வாங்கி வச்சிருக்காங்க. பர்சனல் லோன் ஒரு தடவை ஒரு நாலு லட்ச ரூபா வாங்கினாங்கன்னு வேறு ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த கேஸெல்லாம் வேறு ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் இவங்க சிக்கிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி சமயத்தில் அவங்க சிட்டி கூட பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்து பணம் கேட்டுட்டு இருக்காங்கிற விஷயம் தெரிஞ்சு இந்த விஷயத்தை வந்து டபக்குன்னு சொல்லிட்டு வந்து சத்யா வந்து அதை முத்துக்கிட்ட சொல்ல, முத்து போய் கண்டுபிடிச்சி உங்க பேசுறதெல்லாம் கேட்டு இதான் விஷயங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு, அப்போ உங்கள் அப்பா மலேசியாவே இல்லையா, உனக்கு அப்பா இருக்காரா இல்லையா, உண்மையை சொல்லு, உங்கள் அப்பா இருந்தாலும் உங்கள் மாமாட்ட தான் கேட்டிருப்ப, சிட்டிக்கிட்ட வந்து நிற்க மாட்டேன், இல்லை உங்கள் தைரியமாக வீட்டில் சொல்லியிருக்கலாம், எங்கள் அப்பாட்ட கேட்டால் அவர்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னாருன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி இல்லாமல் நீ திருட்டுத்தனம் பண்ணிருக்கன்னா ஏதோ ஒன்று தப்பு இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சார் முத்துனா நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா, அந்த கதிரவன் ஒருத்தர் தானே பணத்தை திருடிட்டு போனாங்க, இந்த வீடு வாங்குறதுக்காக முப்பது லட்ச ரூபாய் வாங்கிட்டு அவரை பிடிச்சி திருப்பி கா பணத்தை வாங்கி அதை வீட்டில் சொல்லாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. லூப் மாதிரி கதை போக போதா நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத சொல்லுங்கள். Thank you.